Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவை வச்சு டேஸ்டியான வெஜ்ஜு பேன் கேக் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பேன் கேக் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் ரவையை எடுத்துக்கலாம், ரெண்டு டீஸ்பூன் கோதுமை மாவு, பொடியாக கட் பண்ண ஒரு கேரட், பொடியாக கட் பண்ண அஞ்சு பீன்ஸ், பொடியாக கட் பண்ண ஒரு கையளவு கோஸ், பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன குடமிளகா. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து கூடவே கோதுமாவையும் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து அரை கப் தயிரை சேர்த்து ஒரு கப் தண்ணியை சேர்த்து ஒரு பிஞ்சளவு சமையல் சோடாவை நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் சேர்க்கும்போது புளிப்பில்லாத கெட்டி தயிராக பார்த்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் பேன் கேக் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணி போதுமான அளவாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே ஊறட்டும். இது ஊறுற சமயத்தில் நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பொன்னிறமாக வதங்கணும் அவசியம் இல்லைங்க, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அடுத்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம பொடியாக கட் பண்ண கோஸை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண பீன்ஸையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண குடமிளகாவும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு பொன்னிறமாக வதங்கணும் அவசியம் இல்லைங்க, லைட்டாக கிரின்ச்சியாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். நம்ம ரவை எந்த அளவுக்கு பூ மாதிரி ஊறி நல்லா சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம ரெடி பண்ண மசாலாவை ரவையில் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்த்ததும் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை ரெண்டு கரண்டி அளவு சேர்த்து இந்த மாதிரி தோசை ஷேப்புக்கு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு இன்னொரு அரை டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம பேன் கேக் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பேட்டரியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான ரவா வெஜ் பேன் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி வெஜிடபிள் வச்சு டிஃப்ரெண்ட்டாக பேன் கேக்காக செஞ்சு கொடுங்க. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் காய்கறி சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபிண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.